எத்தே, காஃபி ரெடி, வாங்க. ஆ, இப்போ வரேன் மது. அன்னக்கிளி எங்கே இருக்க? மது, யார் என்ன கூப்பிட்றா? ஏத்தே, உங்கள் ஃப்ரெண்டு சாந்தா தான் உங்களை கூப்பிட்றாங்க. சாந்தா என்ன 7 மணிக்கு என்னைய பார்க்க வந்திருக்கா? சரி மது, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன். இந்த காப்பியை குடிச்சிட்டு போங்கத்த. வேண்டாம் மது, நான் இப்போ உடனே போகலன்னு வச்சுக்க, அவள் கோவப்பட்டுட்டு போயிடுவா. ஏத்தே, இந்த காப்பி ஆறி போயிடும், குடிச்சிருங்க. சரி மது, நான் இந்த காஃபியை குடிக்கேன். நீ வெளியில் போய் அவகிட்ட எங்கள் அத்தை இப்போ வந்துடுவான்னு சொல்லு. ஏத்தே, நான் போனால் உங்கள் ஃப்ரெண்டு கோவப்பட கோவெல்லாம் படமாட்டேன் மது. எங்கள் அத்தை இப்போ வந்துடுவான்னு மட்டும் நீ சொல்லு. நீ முன்னாடியே போ, நான் காஃபி குடிச்சிட்டு பின்னாடியே வாரேன். நீ முன்னாடி போனா நான் பின்னாலே வாரேன். ஏத்தே, பாட்டு சூப்பராக இருக்குது. நீ இப்படி சிரிச்சிட்டே போ, நான் காப்பி குடிக்கேன். அன்னக்கிளியை கூப்பிட்டா மருமகரி வரா. அத்தை இப்போ வந்துடுவ, சேரில் உட்காருங்க. உட்காந்து பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. வீட்டில் நிறைய வேலையெல்லாம் போட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு டீ போட்டு தரட்டுமா? வேண்டாம், நான் வரமுதல் தான் டீ குடிச்சிட்டு வந்தேன். சாந்தா, என்ன காலையிலேயே என்ன பார்க்க வந்திருக்க? ஏன் உன் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதா? ஒன்று யாரும் சாந்தா வரேன்டான்னு சொன்னேன். வா, இதில் உட்காந்து பேசுவோம். உட்காந்து பேசலாம் எனக்கு நேரம் இல்லை. தலைக்கு மேலே நிறைய வேலை இருக்குது. என்ன சாந்தா, தலைக்கு டை அடிக்க போறியா? ஆமாம், அது ஒன்றாந்த கொள்ளை. என்ன சாந்தா, காலையில் எதுவும் பிரச்சனையா? என்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்து. சரி, எனக்கு ஒரு மாங்காய் தா. மாங்காய் கேட்குற? வீட்டில் விசேஷமா? வீட்டில் விசேஷம்னா உங்ககிட்ட வந்து மாங்காயே கேட்டுட்டு இருப்பேன். உனக்கு லட்டு வந்து தந்திருக்க மாட்டேன். என் மருமகளுக்கு இன்னைக்கு அவியல் வேணுமா? அவியலுக்கு போடுறதுக்கு கடையில் மாங்காய் இல்லை. அதான் உங்கள் வீட்டில் இருக்கும்ல, கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். எங்கள் வீட்டில் உள்ள காயெல்லாம் ஊறுகாய்க்கு வெட்டிட்டோமே. உனக்கு மதியத்துக்கு தானே மாங்காய் வேணும்? நாங்கள் இப்போ தோட்டத்துக்கு தான் போகிறோம். வரம்பத்தில் உனக்கு ஒரு மாங்காய் கொண்டாரேன். நான் இன்றைக்கி கூட்டு வைக்கிறதுக்கு தான் மாங்காய் கேட்கேன், நாளைக்கு வைக்கிறதுக்கு இல்லை. நீ இப்போ தோட்டத்துக்கு போனேன்னா சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவேன். நான் அதுக்கப்புறம் எங்கள் அவியலுக்குள்ளே மாங்காயை போட. நீ சொல்லதான் சரிதான். எனக்கு அங்கே போனாலே நேரம் போகிறதே தெரியாது. உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான். தோட்டக்காட்டுக்கு போனாலே நேரம் போகிறதே தெரியாது. உனக்கு எத்தனை மணிக்கு வேணும்? ஒரு 11 மணிக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும். சரி, அப்போ என் மகன்கிட்ட கொடுத்து விடுதேன். ஓ மகன் கொண்டு வந்தோம்னா எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தரமாட்டேனே. நான் அவன் வீட்டுக்கு வந்தோடனே உனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன். உன் பேரனை அனுப்பி மாங்காயை வாங்கிடு. சரி, என் பேரங்கிட்ட சொல்லி பார்க்கேன். அன்னக்கிளி, தோட்டத்துக்கு நீ மட்டுமா போகிற? இல்லை, நானும் என் மருமகனும் தான் போகிறோம். வீட்டில் நிறைய வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன். நீ மாங்காயை மட்டும் கொடுத்து விட மறந்துடாத. நான் மாங்காயை கொடுத்து விட மறக்க மாட்டேன். நீயும் அவியல் வச்ச உடனே எனக்கு ஒரு கிண்ணத்தில் அவியல் எடுத்து வைக்க மறந்துடாத. கண்டிப்பாக உனக்கு எடுத்து வைப்பேன். சாயங்காலம் வந்ததும் நானே வந்து வாங்கியிருந்தேன். வேண்டாம் அன்னக்கிளி, நீ ஃபோன் பண்ணு, நானே கொண்டு வந்து தாரேன். தோட்டக்காட்டில் அலைஞ்சு திரிஞ்சு களைப்பாக வருவேன்.
உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? சிரமெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதாவது காய் வேணுமா சொல்லு, தோட்டத்துலேருந்து வரமத்தில் கொண்டாரேன். நானே உங்ககிட்ட அவியலை கொண்டு தந்துட்டு என்ன காயெல்லாம் இருக்குன்னு வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். நான் வந்ததும் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஏன் மருமவ என்ன தேடிட்டு இருப்பா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். மது வா. ஏத்தே, உங்கள் ஃப்ரெண்டு போயிட்டாங்களா? இப்போ தான் போகிறா. நம்ம தோட்டத்துக்கு கிளம்புவோம். தோட்டத்துக்கு ஆட்டோவிலே போகணும். ஆட்டோவிலலாம் போண்டாம், நடந்தே போயிடலாம். பைக்கில் போனாலே அரை மணி நேரம் கூடுதல் லாபம். நடந்து போனோம்னா நம்ம மதிய சாப்பாட்டுக்கு தான் போய் சேர முடியும். நான் சொல்கிற பாதையிலே போனால் அரை மணி நேரத்துலேயே தோட்டத்துக்கு போயிடலாம். ஏத்தே, தோட்டத்துக்கு போகிறதுக்கு குறுக்கு பாதைலாம் இருக்கா? இருக்குது மது. நீங்கள் அந்த பாதையிலே தான் தோட்டத்துக்கு போவீங்களோ? நான் மிந்தி போயிருக்கேன். நான் இங்கே வந்ததுலேருந்தே நீங்கள் தோட்டத்துக்கு நடந்து போய் நான் பார்த்ததே இல்லை. நான் இப்போல்லாம் நடந்து போனது கிடையாது மது. ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முந்தி நடந்து போயிருக்கேன். எத்தனை வருஷத்துக்கு முந்தி? அநேகமாக ஒரு 4-5. ஏத்தே, 4-5 வருஷத்துக்கு முந்தியா? இல்லை மது, அப்போ என் மகன் ஒரு 4-5 படிச்சுட்டு இருந்தான். நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி நடந்து போயிருக்கே. என்ன அந்த இடங்கள்லாம் அப்படியே இருக்கும். சுற்றியும் ஃப்ளாட்டு போட்டு வீட்டை கட்டியிருப்பாவ. எப்படியும் நம்ம தோட்டத்துக்கு போய் சேர நேரம் ஆகும். சரி சரி, இப்படியே பேசிட்டு இருக்காம கிளம்பு, சுருக்கா போவோம். சரிங்க அத்தை, போவோம்.